ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் உப்பு கறி பார்க்க போகிறோம். அதுக்கு 1.5 கிலோ சிக்கன் வாங்கி சின்ன பீஸாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் போட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, காஞ்ச மிளகாயாக 1-2 அரைச்சி வச்சுக்கிறோன்னு, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். உளுந்து போட்டுக்கணும். இந்த உளுந்தம்பருப்பு நல்லா செவந்துச்சுன்னா நல்லா வாசனை வரும். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா செவக்கணும். செவந்தோடனே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு வெடித்தோடனே இந்த காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதில் காரம் வெறும் காஞ்ச மிளகாதான். இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். இதில் எதுவும் மிளகாத்தூள்லாம் சேர்க்கக்கூடாது, அதனால் காஞ்ச மிளகா கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ரெசிபி நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம், குயிக்காக செஞ்சிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கறியை போட்டுக்குவோம். ரொம்ப பெரிய பீஸாக இருந்தால் வேகாது, சின்ன சின்ன பீஸாக நறுக்கி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும்.
அது வெடிக்காதன்னா அப்படியே வச்சுட்டேன். பிள்ளைய போன் நோட்டை பார்த்து நோட்டை போன்ல எப்படி வரும் உனக்கு சோறு?
இது நல்லா வதக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டோம்னா அப்படியே அந்த எண்ணெயிலே வெந்துடும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சுருளை கிண்டிட்டு தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடணும். பாருங்க, நம்ம சிக்கனில் தண்ணியே ஊற்றலை, எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. இந்த தண்ணியிலே வெந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் சிக்கன். கொஞ்சம் பொறுமையாக வேக வைக்கணும்.
கொஞ்சம் உப்பு போட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டிங்கன்னா வெந்துடும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் பாருங்கள்.